Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர். இன்றைக்கி வந்து இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு பூண்டோட ரேட்டு இன்றைக்கி வந்து கிலோ எவ்வளோ சேல் பண்ணிகிட்ருக்காங்க, அதுவும் காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி எவ்வளோக்கு விற்றுட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த விளாகில் பார்க்கலாம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாட்டு பூண்டு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.